அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் ஆன்மீக அன்பர்களையும் பெரியவா பக்தர்களையும் ஒரு சேர சந்திப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. உங்களுடைய இன்றைய பணிகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிய எல்லாம் வல்ல பெரியவருடைய திருவடிகளை சேவித்து தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி என்று பெரியவருடைய திருப்பாதங்களை சிக்கன பற்றி எங்கள் குழுவினரோடும் தொழில்நுட்ப கலைஞர்களோடும் உங்களை சந்திக்கின்றோம். ஆன்மீக அன்பர்களே, காஞ்சி மகான் தொடர் நாளுக்கு நாள் புது பொலிவோடு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை சென்று சேர்ந்ததற்கு காரணம் நேயர்களாகிய உங்களுடைய பங்களிப்பு. நாள்தோறும் அதிகாலை நேரத்திலும் மறுவொளிபரப்பிலும் ஒவ்வொரு நாளும் இரவு ஸ்ரீ சங்கரா யூடியூப் சேனல்ல பார்த்து உங்க கருத்துக்களை பதிவு செய்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு நீங்கள் அனுப்புவது ஏற்றுகின்ற தீபத்தை ஏற்றிய கரத்தை விட அதை பாதுகாக்கக்கூடிய நேயர்களாகிய உங்கள் கரத்திற்குத்தான் வலிமை ஜாஸ்தி என்று நாங்கள் நம்புகின்றோம். அனைவருக்கும் அனந்த கோடி நமஸ்காரம். அண்மையில எங்களுடைய சங்கரா தொலைக்காட்சிக்கு, என்னுடைய இணையதளத்திற்கு, கை தொலைபேசிக்கு நிறைய மின்னஞ்சல் வருது. என்ன அப்படின்னா, அண்மையில உங்களுக்கு தெரியும், பொங்கல்லாம் முடிஞ்சு மகர சங்கராந்தி முடிஞ்சு ஐயப்ப பக்தர்களுடைய தங்களுடைய பயணம் பூர்த்தி ஆயிடுச்சு. ஐயப்ப பக்தர்களுக்கும் பெரிவாவுக்கும் உள்ள தொடர்பை இதே காஞ்சி மகான் தொடர்ல சொல்லியிருக்கேன். இடைக்கால சன்னியாசிகளே வருக வருக அப்படின்னு பெரியவா சொல்லுவா. ஏன்னா ராமாயணத்துல ஒரு வரி உண்டு, தவம் செய்பவன் தவத்தை காமமும் கோபமும் அடக்குவது போல சுபாகு மாரிசன் இந்த யாகத்துக்கு தடையா இருக்கான்னு விஸ்வாமித்திரர் வசிஷ்டர் பேசி பிறகு ராமன் தாடகை வதம் செய்ததெல்லாம் கம்பன் சொல்றான். உலகத்துல அடக்க முடியாதது காமம் கோபம். அதை ஒண்ணு இல்லறத்திலேயே இருந்துடலாம், இல்ல சன்னியாசமா இருந்துடலாம். இல்லறத்துல இருந்து சன்னியாசத்துக்கு மாறி இல்லறத்துக்கு வர்றது இருக்கு பாருங்க, அது ரொம்ப சிரமமான காரியம். அதுவும் ஒரு மண்டலம். எனவே ஐயப்ப பக்தர்களை இடைக்கால சன்னியாசிகளே வருக வருக அப்படின்னு தான் maha periyava கூப்பிட்டுருக்கா. இதற்கு பாலு மாமா சாட்சி, பிரதோஷ மாமா சாட்சி, தெய்வத்தின்குரல் படிச்சவாளுக்கு தெரியும். ஐயப்ப பக்தர்கள் மீது அளவு கடந்த அன்பு உண்டு மகாபெரிய சுவாமிகளுக்கு. இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்ப நிறைய நமக்கு வர்ற கடிதத்துல என்ன சொல்றாங்க, ஐயப்பன் வழிபாட்டுல இந்த மகர சங்கராந்தி மகர ஜோதியை ஒட்டி ஒரு மண்டலம் கார்த்திகை நல்ல நாள் மாலையிட்டு மார்கழி நல்ல நாள் கட்டுங்கட்டி பொய்யின்றி மெய்யோடு ஐயனை காண போறோம்.
ஆனா இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இந்த மாத பூஜைக்கு போறாங்கல்ல, அதுவும் அதே விக்கிரகம் தானா, அதே மேல்சாந்தி பூஜையா, அந்த நெய்யபிஷேகத்துக்கு பவர் உண்டா, இந்த ஐயப்பன் இந்த மாத பூஜையில நமஸ்காரம் பண்ணா நம்ம போய் சேவிச்சா பவர்ஃபுல் சாமி தானா, பவர் கிடைக்குமா, அதை நம்ம வருஷ கணக்குல ஏத்துக்கலாமா? எல்லாருக்கும் உங்க பெரியவா பக்தரா கைகூப்பி கேட்டுக்கிறேன். அது என்ன சுவாமிகிட்ட பவர்ஃபுல் சாமி பவர் இல்லாத சாமின்னு பிரிச்சு பாக்குறீங்கன்னே தெரியல. பெரியவா ஐயப்ப பக்தர்களை பார்த்து சொல்றா, உலகத்திலேயே மனுஷன் விட்டேத்தியா இருக்கிறது இந்த 48 நாள் ஒரு மண்டலம். கண்ட நேரத்துல குளிச்சு கிடைக்கிறத சாப்பிட்டு துண்டை விரிச்சு கட்டாந்தரையில படுத்து காலையும் மாலையும் சரணகோஷம் சொல்லி கூட்டு வழிபாடு செய்து பிறருக்கு அன்னதானம் செய்து அம்மா அப்பா குருவை வணங்கக்கூடிய இந்த ஐயப்ப பக்தர்கள் கிட்டத்தட்ட ஒரு துறவற வாழ்க்கை வாழ்றாங்க. அவளுக்கு மகோ உன்னதமான வழிபாடு ஐயப்ப வழிபாடு. அவ அந்த காட்டுலையும் மேட்டுலையும் செருப்பு இல்லாம அப்படியே கல்லுலையும் முள்ளுலையும் போய் நடக்கிறா. அதுவும் பெரும்பாதையிலையும் போறா சிறும்பாதையிலையும் போறா. அந்த ஐயப்பனுக்கு தேங்காயினுடைய உட்புறம் போல தங்களுடைய உள்ளத்தை அப்படியே சமர்ப்பணம் செய்கிறா. அவெல்லாம் வணக்கத்துக்குரியவான்னு பதிவு செஞ்சிருக்கா. ஆனா நீங்க இப்ப என்ன கேக்குறீங்க? நிறைய பேர் பம்பேலேயே இறங்கி மாலையை கழட்டிட்டு அப்படியே பிக்னிக் மாதிரி குற்றாலம் சைடு போயிட்டு வர்றீங்க. அது முதல் தப்பு. சுவாமி அதே ஐயப்பன் விக்கிரகம்தான். லட்சக்கணக்கான பேர் மகர சங்கராந்திக்கு போறாங்கன்ட்டு தான் இன்றைக்கு ஒவ்வொரு தமிழ் மாதமும் முதல் 5 நாள் கதவு திறந்து வச்சிருக்காங்க. ஐயப்பன் பிரதிஷ்டி தினத்துல திறக்கிறாங்க. விஷுக்கணிக்கு அதே ஐயப்பன், அதே விக்கிரகம், அதே நெய் அபிஷேகம். ஆனா நீங்க செய்ய வேண்டியது ஒரு மண்டல விரதம் இருக்கணும். என்ன ஒண்ணு, இந்த பெருவழிப்பாதைன்னு எருமேலியில பேட்டை துள்ளி சபரிமலைக்கு போறது அந்த சமயத்துல இருக்காது. பம்பேல நீராடிட்டு அங்க இருக்கக்கூடிய கணபதியை நமஸ்காரம் பண்ணி ஆஞ்சநேயரை சேவிச்சுட்டு பயணம் புறப்படுவோம். சிறுவழிப்பாதை சரங்குத்தி சபரிபீடம் தாண்டி சன்னிதானம் போவோம். அதே ஐயப்பன் தான், அதே விக்கிரகம் தான், அதே பவர்ஃபுல் தான். அதுல என்ன சந்தேகம்னு நமக்கு தெரியல. இன்னும் சொல்ல போனா கூட்டமில்லாத போது போனா இன்னும் மன நிறைவோடு ஐயப்பனை தரிசிக்கலாம்ங்கிறது தான் அடியனுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதே எத்தனை தடவை போனாலும் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கணக்கு. நீங்க ஏப்ரல்ல போனாலும் ஒண்ணுதான், மேல போனாலும் ஒண்ணுதான், ஜூன்ல போனாலும் ஒண்ணுதான். மார்கழியில போய் நீங்க மகர ஜோதியை தைய ஒண்ணு பார்த்து நெய்யபிஷேகம் பண்ணி திரும்புறது ஒண்ணுதான். ஆனா செய்ய வேண்டியது 48 நாள் விரதம், பிரம்மச்சரிய விரதம். புலாலக்கூடாது, மது அருந்தக்கூடாது, புகைக்கக்கூடாது, தீய வார்த்தைகள் பேசக்கூடாது, கோபத்தையும் காமத்தையும் அடக்கி ஒரு சன்னியாசியா வாழ்ந்தா ஐயப்பனுடைய பரிபூரணமா அவர் சொல்றாருல, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சித்து அருள் புரிதல் வேண்டும். சத்தியமாய் பண்ணுவதனெட்டாம் படி மேல் வாழும் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பான்னு ஒரு பானகத்தை நேவேத்தியம் பண்ணி ஒரு பூவை போட்டு பொய்யின்றி மெய்க்கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம்.
மகா பெரியவர் வழியில நின்று ஐயப்பவரை சேவிக்கக்கூடியவர்களுக்கு சொல்றேன், ஐயப்ப வழிபாடு என்பது ஒரே வழிபாடு தான். அது மகர சங்கராந்திக்கும் போலாம், விஷுக்கணிக்கும் போலாம், மாத பூஜைக்கும் போலாம். ஐயப்பனைக்கான மனமும் ஆத்ம சுத்தமும் வழிபாடும் தான் முக்கியம் என்பதை இன்றைய பொழுதில் பதிவு செய்கின்றேன். மீண்டும் இனிமையான செய்தியோடு நாளை சந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கரா.